தமிழ்நாட்டில் 80% SIR விண்ணப்ப படிவத்தை கொடுத்து முடிச்சுட்டு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அது எப்படி முடிச்சிருக்காங்களா?
நீங்க ஒரு 10 நாளைக்குல 5 கோடி பேருக்கு இந்த SIR இந்த படிவத்தை கொடுத்துட முடியும்னா, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல, அதுல என்ன 10 நாள்ல எடுக்க முடியல உங்களால? அதையும் எடுக்க முடியாது. நீங்க அதுல இருக்கிற குளறுபடியை நீங்க பாக்குறீங்க. இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி பட்டியலை அறிவிப்பேங்கிறீங்க. ஒருவேளை எங்க வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க, அந்த பிப்ரவரி 10, 15க்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருவீங்க. தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு, இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க வச்சு பாருங்க. இருக்குமா? இருக்குமா? இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி, இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம், களை இருக்கு, களையை மட்டும்தானே எடுக்கணும். மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்க வச்சுக்கணும். எப்படிப்பட்ட செயல்? களையை மட்டும் தானே எடுக்கணும். அப்ப எங்கெங்க தவறா வாக்கு, ஒருத்தர் 2 வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு. ஓ, இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம இப்ப வாக்கு பட்டியல இருக்கா, அதை நீக்கு. அதானே வேலை. அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யினா அதுக்கான கால அவகாசம் இருக்கா? இருக்கா? அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன ஆக போகுது?
ஒரு பக்கம் வந்து வாக்கு திருட்டுன்றாங்க, ஒரு பக்கம் SIR எல்லாம் எதிர்க்கிறாங்க. ஆனா ஞானேஸ்வர் வந்து மோடியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. பீகார் தேர்தலால அவங்க நடத்தி முடிச்சாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவரை தேர்தல் ஆணையரா நியமிச்சது யாரு? அரசு தானே. யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே. அப்புறம் அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்த மத்திய புலனாய்வுத்துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்ட்டு சுதந்திரமா இயங்கும்னு. அது சுத்த பைத்தியக்காரத்தனம். யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும். நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டுல என்ஐஏ ரைடு விடலாம், இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம், இடி ரைடு விடலாம், அப்படித்தானே இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார்? தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார்? அப்ப அது யாருக்காக பேசும்? யாருக்காக பேசும்?
ஆவேக்காவில் வந்து உரிமை தொகையும் வேணாம், ஊசி பசி வேணாம் சொல்லிட்டு ஒரு முழக்கம் சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?